ஈஸ்வரப்பற்று அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த உபதேசமும் ஒரு முக்கியமான உபதேசமாகும். தன் பலம் காணுங்கள் என்று ஒரு வலிமையை, ஆற்றலை, சக்தியை நமக்குள் வலுப்படுத்த வேண்டியது எதை, எப்படி, எந்த வகையில் நமக்குள் என்ன இருக்கின்றது, அதை எப்படி நாம் கொண்டு வர வேண்டும் என்பதைத்தான் ஒரு விழிப்பு நிலையாக இந்த உபதேசத்தை நமக்கு வலுக்கூட்டுகின்றார்கள். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு நேரடியாக புரிபடவில்லை என்றாலும் அதில் இருக்கக்கூடிய உள்பொருளை நாம் உதாரணப்படி சிந்தித்து பார்த்தோமென்றால் அர்த்தமாகும். ஏனென்றால் இன்று நாம் வெறும் மணல் என்று பார்க்கின்றோம். ஆனால் அந்த மணல் தான் உருண்டு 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 சிறு சிறு கல்லாகி, அந்த கல்லே பெரும் கல்களாகி பாறையாகி, அந்த பாறைதான் மலையாகி மிக மிக உன்னதமான வளர்ச்சிக்கு வருகின்றது. ஆக சாதாரண மணல் என்று நினைக்கின்றோம், கடைசியில் அது பெரிய மலையாக வளர்ச்சிக்கு வருகின்றது. இதுபோன்று நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள், நம்மிடம் என்ன வலு இருக்கிறது என்று, அதாவது இது ஒரு மனிதனுக்குண்டான பண பலத்தையோ உடல் பலத்தையோ அல்ல, நமக்குள் இருக்கக்கூடிய பலமே நமது உயிரான்மா தான். எனவே அதைத்தான் இங்கே விழிப்பு நிலையாக நம்மை தெரியும்படி செய்கின்றார். நமக்கு இருக்கக்கூடிய சக்தியே இந்த உயிரான்மா தானே தவிர வசதிகளோ உடல் வலுவோ கிடையாது. ஏன்னால் உடல் வலு அது ஒரு தன் பலம் அல்ல. அல்லது என்னிடம் கோடி கோடியாக பொருள் இருக்கிறது என்றால் அது பலம் அல்ல, அது இந்த உலகுக்கு சொல்லலாம். ஆனால் இந்த உடலுக்கு பின் நாம் எங்கிருந்து வந்தோம், எங்கே செல்ல வேண்டும் என்று ஒரு வித்தை போட்டு பல வித்துகளாக இயற்கை உருவாக்குவது போன்று இந்த உயிரான்மா என்பது ஒரு மூல வித்து. இந்த வித்திலிருந்து நாம் எடுக்க வேண்டிய பலன் என்ன? ஆனால் விவசாயம் செய்பவர்களுக்கு தேவையானது வித்து தான். அந்த வித்தை வைத்துத்தான் அவர்கள் மகசூல் எடுக்க முடியும். அந்த மகசூலின் பலன் பெருக பெருக அவருடைய வளர்ச்சி பெறுகின்றது. ஆக அதுபோன்றுதான் இங்கே நாம் கோடி கோடியாக பணம் வைத்திருந்தாலும் உடல் வலிமை பலம் இருந்தாலும் அந்த உடல் இருக்கும் வரைதான். அதற்கு பின் அதை முழுமையாக நாம் எடுத்துச் செல்லவும் முடியாது, அனுபவிக்க முடியாது. ஆனால் நமது உயிரான்மா என்பது இதுதான் மூல வித்து. அதை நாம் பலம் கூட்டினால், அதற்கு வலுவை கூட்டினால், அதைத்தான் இங்கே தன் பலம் என்று சொல்லுகின்றார். தன்னுடைய பலம் எது என்றால் உயிரான்மா தான். ஏனால் அந்த உயிராத்மா, அந்த உயிரால் உருவாக்கப்பட்டதான் இந்த உடல், இந்த உடலால் சேமிக்கப்பட்டதான் சொத்துகள். ஆக இந்த உடலையோ சொத்தையோ நாம் அனுபவிக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்றால் இந்த உயிரான்மாவுக்கு அந்த பலம் வேண்டும்.
ஆக அதைத்தான் நீங்கள் நினைவுபடுத்துகின்றார். தன் சக்தி நிலை கூட கூட ஆத்ம பலம் வலு ஏறி தன் உயிராத்மாவுக்கு வீரிய உரம் ஏற்றி தன் பலம் என்னும் உண்மை பலத்தை இந்த மனித ஆன்மாக்கள் பெறக்கூடிய நிலைக்கு வர வேண்டும். ஏனென்றால் ஒன்றுடன் ஒன்று சக்தி நிலை கூடி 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 மோதி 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 வலுப்பெற்று வளர்ந்து கொண்டேதான் உள்ளது. ஆக வளர்ச்சி பெற்ற நிலை, முதிர்ந்த நிலை படைப்பிலேயே மனிதன்தான். ஆக அந்த அறிவாற்றல் கொண்ட மனிதன் ஞானத்தின் வழித்தொடரில் உரம் பெற்று தன் ஆத்மா வளம் பெற பலம் பெற மனிதனின் உயிரணு, அதாவது மூலவித்து என்று சொல்லுகின்றமே, அது வளர்ச்சி நிலை பெற பெறுகின்றது. ஏனால் உயிரணுவாய் உயிராத்மாவாய் இச்சுழற்சி வட்டத்தில் பிறந்து வாழும் நாம் இயற்கையில் இருக்கக்கூடிய சகலமுமே வளர்ச்சியின் பாதையில் வளர்ச்சி பெறுவது போன்று, முதலில் சொன்னது போன்று மணல் மலையாக மாறுவது போன்று, அதே போன்று இந்த உயிரான்மாவுக்கு உரம் கூட்டி இந்த உயிராத்மாவை வளர்க்கக்கூடிய பக்குவ ஞானத்தை செயல் கொண்டு வளர்த்தால் மனிதனின் உண்மையின் உயர்ந்த பலம் கூடி உயர்ந்த நிலை பெற முடியும். காரணம், இந்த காற்றிலே தான் சகலமும் கலந்திருக்கின்றது. இந்த காற்றிலிருந்து தான் ஜீவராசிகளும் சரி, தாவர இனங்களும் சரி, கல்லோ மண்ணோ மலையோ எவையாக இருந்தாலும் கனி வளங்களோ எல்லாமே வளர்கின்றது. ஏன்னா ஒவ்வொன்றும் அதனதன் இயற்கை குணங்களுக்கு அதற்கு தேவையான அமிலத்தை ஈர்த்து அதனதன் செயல் வளர்வது போன்று மனிதனாக வளர்ந்துள்ள நாமும் இந்த இயற்கையில் காற்றுடன் கலந்துள்ள அமில சக்தியில் பலவாக உள்ளதை ஞானிகள் காட்டியவள் நமக்கு உகந்தது எது என்று இந்த சுவாசத்தினால் எடுக்கக்கூடிய நிலையை, அந்த அமில சக்தியை நாம் ஈர்க்க, அதை நமக்குள் வளர்க்க, அதை நமக்குள் பெருக்க இந்த உயிரான்மா பலம் கொள்கின்றது. இன்னும் தெளிவான சில உதாரணங்களையும் ஈஸ்வரப்பட்டு கொடுக்கின்றார். இந்த காற்று நீர் என்று சொல்லுகின்றமே, இதிலிருந்துதான் மின்சாரத்தையே இன்றைய விஞ்ஞானம் எடுக்கின்றது. ஏனென்றால் இவ்வுலகில் தோன்றும் அந்த மின் அலை என்று சொல்லுகின்றமே, அந்த மின் துளிகள் தான் உயிரணுக்கள். நாம் உயிரணுக்கள் உயிரான்மாக்கள் என்று சொல்லுகின்றமே, அவைக்குள் இந்த மின் துளிகள் உண்டு. உயிர் துடிப்பு ஏற்படவே அந்த மின் அலை இருந்தால்தான் செயல் கொள்ள முடியும். அந்த நீரை பாய்ச்சி சுழல வைத்து மின் அலை எடுத்து எத்தனையோ அந்த மின்சாரத்தை வைத்து பல சாதனைகளை செயல்படுத்துகின்றோம். இந்த பூமியும் அவ்வாறு தான் சுழல்கின்றது. எல்லாமே காந்த அலையின் ஈர்ப்பின் சுழற்சி தான். சூரியனின் ஒளி அலையை ஈர்த்து அதனுடைய சுழற்சி ஓட்டத்தில் இந்த பூமி ஓடி சுழல்வது போன்று உயிரணுவும் ஜீவ உடல்களும் வாழ்கிறது என்றால் எல்லாமே இந்த காந்த மின் அலையின் சக்தி இருந்துதான். நாம் உடல் பலம் என்று சொல்கின்றோம், பண பலம் என்று சொல்லுகின்றோம். ஆனால் இந்த காந்த மின் அலையின் சக்தியின் தொடர்பு கொண்டுதான் ஒவ்வொரு அணுவும் இயங்குகின்றது, மண்டலங்களும் இயங்குகின்றது, அகண்ட அண்டமே இயங்குகின்றது. அதைத்தான் இங்கு செயற்கையில் மின்சாரம் காணுகின்றார் விஞ்ஞானத்தில்.
இந்த உடல் எல்லாமே மின் அலையின் கூட்டுதான். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த உயிர் அணுவின் ஆத்ம கூட்டை வெறுமன இந்த உடல் வாழ்க்கைக்கு, உடல் என்ற பிம்பத்திற்கு சொந்தப்படுத்தி இப்பந்த சுழற்சியிலேயே நம் செயலையும் அனைத்தையும் விரயப்படுத்துவது மட்டுமல்ல, எனக்கு அது இல்லை, எனக்கு இது வேண்டும், எனக்கு இப்படி இருக்கின்றது, அவனுக்கு அப்படி இருக்கின்றது என்று பல சஞ்சலங்கள், பல சங்கடங்கள், பல ஆவேசங்கள், இதையெல்லாம் கொண்டு நமக்குள் இருக்கக்கூடிய மின்காந்த சக்தி உயிர் ஆன்மாவை பலப்படுத்தும் நிலையை இழந்தே உயர் சக்தியை பெறும் மார்க்கத்தையே அறியாதபடி இந்த வாழ்க்கையை விரயப்படுத்துகிறோம் என்று சொல்லுகின்றார் ஈஸ்வரப்பற்றவர்கள். காரணம், பல கோடி கோடி அணுக்களின் உயிர் அணுக்களின் துணை கொண்டு உயிர் வாழும் நாம் இந்த வட்டச் சுழற்சியில் வாழ்க்கை வாழ்கின்றோம் என்ற நிலையில் தான் இருக்கின்றது. ஆனால் நிறைவோடு வாழ்கின்றோமா, நிறைவு பெற்று உடலுக்கு பின் செல்கிறோமா என்றால் இல்லை. ஆக அத்தகைய உயர்ந்த நிலை பெறக்கூடிய தகுதி பெற்ற இந்த மனித உடல் நிறைவு பெறாமல் வாழ்ந்து, ஆக எத்தகைய நிறைவு பெறாத வாழ்க்கையாகத்தான் இதைத்தான் கடமை என்றும் கர்மா என்றும் நித்திய கடன் என்றும் மூழ்கி வாழ்கின்றோம். இப்படி சொன்னால் சிலருக்கு ஏற்புடையதாக இருக்க, ஆகவே வினாவையும் எழுப்புகின்றார். தன் உயிராத்மாவை நல் ஞானம் பெற்று அந்த ஞானியை காட்டிய வழி செல்வதால் என்ன பயன் என்று வினா எழும்பலாம். அல்லது உயிராத்மாவின் வலுவை கூட்டுவதனால் என்ன பயன் என்ற வினாவும் எழும்பலாம். சரி, இருந்தாலும் சரி, சாதாரண மனித வாழ்க்கையின் சுழற்சியிலே இந்த மனிதன் வாழ்ந்து இதிலே மட்டும் இந்த ஆன்மா எதை கண்டது? அது சாதாரண மனிதன் நான் உட்கொண்டேன், சொத்தை சேமித்தேன், படித்தேன், வளர்ந்தேன், திருமணம் செய்தேன், குழந்தைகளை பெற்றேன், பேரம்பேத்திகளை பெற்றேன், இறந்தேன் என்றால் இதில் என்ன பயனை காணுகின்றோம்? ஆக தன்னுடைய பேரன் பேத்திகளை நாம் அடைந்த பேர்கள், அந்த பேரன் பேத்தி எதை பெற்றார்கள்? ஆக நாம் நித்திய கடன் கர்மா என்று ஒரு தெளிவில்லாத வாழ்க்கையைத்தான் வாழுகின்றோம். என்றால் அதைத்தான் விவசாயிக்கு விதை முக்கியம், மகசூல் முக்கியம். அது ஒன்றிலிருந்து பலவாக வளர்வது போன்று நாம் ஒரு உயிரான்மாவாக வளர்ச்சி பெற்று வந்த நிலையை உணர்ந்து கொண்டு, என்றால் இந்த உடல் தான் நமக்கு கண்ணுக்கு தெரிகிறது. இந்த உடலை வைத்து தன் குழந்தைகள், பேரன் பேத்திகள், சந்ததிகள் என்று மீண்டும் அழியக்கூடியதைத்தான் நாம் உற்று பார்த்து கொண்டிருக்கின்றமே தவிர, மரம் அழிகின்றது, செடிகள் அழிகின்றது, எல்லாம் அழிகின்றது. ஆனால் அதில் விளைந்த வித்து மீண்டும் அதனுடைய வளர்ச்சிக்கு வருவது போன்று மனிதனுடைய உயிரான்மா எங்கிருந்து வந்தது, எங்கே செல்கிறது என்று உணர்ந்திருக்கின்றோமா? இல்லை. ஆக வித்தை எடுத்து பக்குவப்படுத்தி விவசாயம் செய்யும் விவசாயி எப்படி சீர்படுத்துகின்றன, இதுபோன்று நம்முடைய வித்து நமது உயிரான்மா தான் என்பதை உணர்ந்து அந்த உயிரான்மாவுக்கு வலு சேர்த்து தன் பலம் பெற வேண்டியதான் முக்கியமே தவிர இங்கே உடல் பலத்தையோ சந்ததியினரையோ பேரன் பேத்திகளையோ சொத்து சம்பாதிப்பதோ அல்ல.
அது அவையெல்லாம் ஒதுக்க வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல, அது பலன் அல்ல, அது இயற்கையினுடைய நீதி. மரம் வளர்வதோ செடி கொடிகள் வளர்வதோ இயற்கை என்றாலும் அந்த வித்துகள் வளர்ச்சி பெற்றால்தான் மீண்டும் மீண்டும் தாவர இனங்கள் செழித்து வளர முடியும். அதுபோன்று இயற்கையின் படைப்பில் மனித உயிரான்மாக்கள் படைக்கப்பட்டதனுடைய நோக்கமே மனிதனுக்கு அடுத்த நிலை அடைவதற்குத்தான். மனிதன் ஆறறிவு கொண்டு சகலத்தையும் உணர்ந்து கொண்டு என்று சொன்னாலும் கூட அவன் கண்டது தன்னுடைய சொந்த பந்தங்களையும் தன்னுடைய சந்ததியினரையும் இந்த பணத்தையும் தான். இயற்கையினுடைய நீதி அவன் அறியவில்லை, இயற்கையை பற்றி அறியவும் சிந்தனை இல்லை. அதைத்தான் ஈஸ்வரப்பற்று இங்கே தெளிவாக சுட்டிக்காட்டி தன் பலம் எது, தன் பலம் என்றால் தன் உயிரான்மாவுக்கு சத்து சேர்ப்பதான், அதற்கு வலு கூட்டுவதான். அதைத்தான் மீண்டும் ஞாபகப்படுத்தி இந்த ஆதிசக்தியின் இயற்கையின் பரம்பொருள் உண்மையை உணர எல்லோருக்குமே ஆவல் உண்டு. அதை நாம் அறிய முற்பட வேண்டும். தன் உயிரணுவின் ஆத்ம பலத்தை நாம் கூட்டிக் கொண்டால் அப்பரம்பொருளின் சக்தி அலையில் உள்ள உயர்ந்த சக்தியின் ஈர்ப்பை இன்று நாம் இந்த சமுதாயத்திலே பொருளில்லாருக்கு இவ்வுலகமில்லை, அருளில்லாருக்கு அவ்வுலகமில்லை என்று சொன்ன ஞானிகள் சொன்ன கூட்டின்படி இங்கே பணமோ பொருளோ இருந்தால் இந்த பூமியிலே வாழ முடியும். ஆனால் ஆன்ம பலத்தை கூட்டிக் கொண்டால் அந்த அருள் உலகிலே நாம் அழியாத வாழ்க்கை வாழலாம். ஆக அந்த அருள் உலகை அடைய இந்த பரம்பொருளில் உள்ள எந்த சக்தியை நுகர வேண்டும்? அதற்கு பணமோ பலமோ இது தேவையில்லை. இந்த ஆன்ம பலத்தை வளர்க்க வேண்டுமானால் ஆன்ம ஞானிகள் பெற்ற ஞான சக்தியைத்தான் பெற வேண்டும். அதைத்தான் இங்கே சுட்டிக்காட்டி அந்த உயர்ந்த சக்தியை நாம் நம் உயிராத்மாவிற்கு உரமாக கூட்டி நல் சத்தாக சேமிக்க வேண்டும். ஆக சாதாரண நிலைகள் வாழ்வது போன்று வாழாதபடி நம் உடலில் இருக்கக்கூடிய சகல கோடி அணுக்களையும் உயிர் அணுக்களையும் அதனதன் வழிக்கு செல்ல விடாதபடி அனைத்து உயிரணுக்களும் நம் உயிரணுவிற்கு, அதாவது இந்த மூல வித்திற்கு அதனுடன் இணைந்து வளர்ச்சிக்கு செயல்படும் நிலையாக கூட்டி அந்த வழிமுறையை காட்டி அந்த வழிமுறையில் நடந்து வாழ்க்கையில் ஏற்படும் எந்த நிலைக்கொப்ப எண்ணத்தின் தொடர் ஈர்ப்பில் நாம் சிக்காமல், எனக்கு இப்படி இருக்கின்றது, எனக்கு அப்படி வருகின்றது, என்னுடைய தொழில் இப்படி இருக்கிறது, என் குழந்தை இப்படி இருக்கின்றது, உலகம் இப்படி இருக்கிறது என்று எதிலுமே சிக்காமல், அதே சமயத்தில் அவைகளில் இருந்து ஒதுங்கி சலிப்படைந்து சங்கடப்பட்டு வாழாமல் எந்த வட்ட சுழற்சி எண்ணத்தையும் அதற்கு நாம் நம்முடைய எண்ணங்களை அடிமைப்படுத்திடாமல் முதலிலே சொன்னது போன்று அருள் உலகமான பரம்பொருளின் உண்மை சக்தியின் வீரிய குணத்தின் அலைத்தொடரில் மகரிஷிகளுடன் ஐக்கியம் கொண்டே வாழக்கூடிய பக்குவத்தை நாம் பெறுவதுதான் நம் உயிராத்மாவின் பலத்தை கூட்டிக் கொள்ளும் நிலை. இதற்கு இன்னொரு உதாரணமும் சொல்லுகின்றார். நாகப்பாம்பு என்று சொல்லுகின்றோம். விஷத்தையே ஈர்க்கும் சுவாசம் கொண்டதுதான். அது வேறு எந்த நிலைக்கும் அதனுடைய சுவாச நிலை மாறுவதில்லை. விஷ ஜந்துவாகத்தான் தெரிகின்றது. ஆனால் அந்த விஷத்தையே உரமாக்கி வைரமாக்கி மாணிக்கமாக சேமித்து வளர்த்து ஒரு நிலையில் வாழ்கின்றது. ஆனால் மனிதனோ பல நினைவலைகள் கொண்டவன் தான். ஆனால் பல நினைவலைகள் கொண்டவனாக இருந்தாலும் அந்த பலவற்றில் ஒன்றான உயர் அமில ஞான குணத்தை அந்த நாக சர்ப்பம் விஷத்தை மட்டும் ஈர்த்து எடுப்பது கொண்டு விஷத்தை வென்று உணர்வு ஒளியாக மாற்றி அந்த உயர்ந்த அமில குணத்தை நாம் எண்ணி எடுக்கும் முறையைத்தான் இங்கே காட்டுகின்றேன். அதை பெற்று தன் பலம் காணுங்கள் என்று உணர்த்துகின்றேன் என்று ஈஸ்வரப்பற்று உணர்த்துகின்றார். இயற்கையில் உள்ள அனைத்து நிலைகளுமே அதனதன் குண வட்டத்தில் ஒரு நிலையில் ஈர்த்து வளர்ந்து வாழ்கின்றன. ஒன்றுடன் ஒன்று வளர்ச்சி பெற்று வளர்ந்துள்ள இயற்கையில் இந்த ஜீவ ஜந்துக்களுடைய வளர்ச்சியிலே தான் பல நிலைகள் உண்டு. ஆக தன்னிலை உணர்ந்து மனிதன் வாழ்ந்தால், தன்னிலை உணர்ந்து மனிதன் வாழ்ந்தால் உலக ஞானத்தையும் மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்தி என்று உணர்த்தும் அப்பரம்பொருளின் உண்மையையும் நிச்சயமாக உணர முடியும். என்றால் இங்கே தன்னிலை உணர்ந்து என்று சொல்வது இந்த உடலை பற்றி அல்ல, இந்த உடலை உருவாக்கி இயக்கிக் கொண்டிருக்கும் உயிர் ஆன்மாவை பற்றி. ஆக அதை உணர்ந்தால் தான் உலக ஞானம் பெற முடியும். மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்தி ஒரு வித்திலிருந்து 100 வித்து வருவது போன்று மனித உயிரான்மா ஒன்றிலிருந்து பல கோடி சக்திகளாக இந்த ரிஷிகளும் ஞானிகளும் வாழும் அந்த உயர்ந்த நிலையை, உயர்ந்த அவர் வாழக்கூடிய உலகத்தை அந்த பரம்பொருள் என்று சொல்லுகின்றமே அந்த உண்மையை உணர முடியும் என்று ஈஸ்வரப்பட்டு நமக்கு தெளிவாக வழிகாட்டுகின்றார்கள்.